THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கு நம்ம சேனலில் திரை விமர்சனம் பகுதியில் நம்ம பார்க்க போகின்ற திரைப்படம் சூதுகவ்வும் டூ. வாங்க பார்க்கலாம்.
தலைவன் தான் ஏற்றுக்கணும். கரெக்ட். நானே சரண்டர் வரேன். உங்களுக்கு என்ன தேவையோ எடுத்து கிளம்புங்க. ஆ, ஏய், முடிஞ்ச அளவு பணத்தை போட. கிளம்புங்கன்னு சொல்றேன்.
சி வி குமாரும் தங்கராஜும் இணைந்து தயாரித்திருக்கும் படம்தான் சூதுகவ்வும் டூ. இந்த படத்தை வந்து எஸ் ஜே அர்ஜுன் அவர்கள் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார்கள். இந்த படத்தில் வந்து மிர்ச்சி சிவா, எம் எஸ் பாஸ்கர், சந்திரசேகர், கருணாகரன் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தோட கதைக்களம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சூதுகவ்வும் பார்ட் ஒன்று தொடர்ந்து எடுக்கப்பட்டதாக இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து விஜய் சேதுபதியோட கதாபாத்திரத்தில் இதில் மிர்ச்சி சிவா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சின்ன சின்ன கடத்தல்கள், அதனால் கிடைக்கக்கூடிய பணங்களை வச்சு சந்தோஷப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அவருக்கு துணையாக மூன்று நான்கு பேர்கள். இவர்களுக்கு ஏற்ற மாதிரி அதில் காமிச்ச மாதிரி கருணாகரன் வந்து ஒரு எம்எல்ஏவை காட்டுவாங்க, முடிப்பாங்க. இதில் வந்து ஒரு மினிஸ்டராக இருப்பார். அவர் எப்படி சிஎம் ஆகிறார் அப்படிங்கிறத கொண்டு வருவாங்க. இவங்களுக்கு இடையில் போலீஸ்காரர்களாக இருந்து கொண்டு சில பேர் வந்து இந்த போராட்டங்களை, இந்த விஷயங்களை தடுக்கிறதுக்கும் மக்களுக்கு நல்லது கொடுக்கறதுக்கும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்படியாக இந்த கதை போ போகுது. இதில் என்னன்னாக்கா, மிர்ச்சி சிவாவுடைய அந்த நடிப்பு சில இடங்களில் நகைச்சுவையாக இருந்தாலும் சில இடங்களில் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கதையில் ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று, இலவசத்திற்கு மக்கள் அடிமையாகிவிட்டார்கள் என்ற அரசியல் தத்துவத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த படம் வந்து மிகவும் சிறப்பாக எடுக்கப்பட்டிருக்கின்றதா என்ற கேள்வியை விட நன்றாக இருக்கிறது என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி.